ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. தினமும் இரவு ஏழு மணிக்கு முன்பே நம்முடைய இரவு உணவை சாப்பிட்டு முடித்தால் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் நம்ம உடலுக்கு கிடைக்கும் என சொல்கிறார்கள் ஆரோக்கிய நிபுணர்கள். நம்ம அன்றாட வாழ்க்கை முறையில் இருக்கக்கூடிய பிஸியான அட்டவணைகள் காரணமா உணவு நேரத்தை தாமதமாக தள்ளி போடுகிறோம். இது நம்ம ஆரோக்கியத்திற்கு பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்துது. இரவு உணவை தாமதமாக, குறிப்பா படுக்கைக்கு முன்னால சாப்பிடுவது உங்க ஆரோக்கியத்தை மெதுவாக சேதப்படுத்துகிறது என சொல்கிறார்கள் மருத்துவ நிபுணர்கள். இரவு தாமதமாக நாம் உண்ணும் பொழுது செரிமான பிரச்சனைகள்ல இருந்து இரத்த சர்க்கரை அதிகரிப்பது வரை பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. நம்ம இரவு உணவை ஏழு மணிக்கு முன்னாலேயே சாப்பிடும் பொழுது நம்ம தூங்கும் பொழுது நம்ம உணவை ஜீரணிக்க அதற்கான நேரம் உடலுக்கு கிடைக்கிறது. ஆனால் தாமதமாக சாப்பிடும் பொழுது நம்ம உடல் ஒரே நேரத்துல ரெண்டு பணிகளை செய்ய கட்டாயப்படுத்தப்படுது. உடல் ஓய்வெடுக்க முயற்சிக்கும் பொழுது உணவு ஜீரணமும் நடைபெற்று வருது. இது அமிலத்தன்மை பிரச்சனை, உடல்ல வீக்கம் ஏற்படுவது, தூக்கத்துல தொந்தரவு, உடல் எடை அதிகரிப்பு போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். தினமும் இரவு ஏழு மணிக்கு முன்னால சாப்பிட்டா செரிமானம் மேம்படும். மாலை ஏழு மணிக்கு முன்னால இரவு உணவை முடிப்பதன் மூலமா உடலுக்கு போதிய ஓய்வெடுக்க நேரம் கிடைக்குது. இதன் மூலமாக நீங்கள் மறுநாள் உங்களுடைய நாளை இலகுவாக தொடங்க முடியும். காலையில நீங்க புத்துணர்ச்சியோடவும் வேலையில கவனம் செலுத்தவும் தூண்டுகோலாக இது அமையும். பொதுவா ஒரு நாளின் ஆரம்பத்துல நம்ம உடலின் இன்சுலின் உணர்திறன், சர்க்கரை அளவுல மாற்றம் ஏற்படுது. இந்த சூழ்நிலையில வளர்சிதை மாற்றம் மேம்படுத்தப்படுது. இதனால மாலை ஏழு மணிக்கு முன்னால உணவை உட்கொண்டு முடிப்பது இரத்தத்துல குளுக்கோஸை நீண்ட நேரம் தக்க வைத்துக் கொள்ள உதவும். குறிப்பா நீரிழிவு பாதிப்பு இல்லைன்னா நீரிழிவு பாதிப்பு அபாயம் இருக்கிறவர்கள் இரவு உணவை ஏழு மணிக்கு முன்னரே சாப்பிடுவதன் மூலமாக இன்சுலின் எதிர்ப்பின் அபாயம் அதிகரிப்பதை தவிர்க்கலாம். இரவு ஏழு மணிக்கு முன்பு உணவுகளை சாப்பிடுவது நம்முடைய இயற்கையான சர்க்காடியன் தாளத்தோட ஒத்து சேர்ந்து போகிறது. நம்முடைய உடல் தூக்கத்தின் போது உணவை பதப்படுத்துவதற்காக இல்லாம பழுது பார்த்து மீட்டெடுக்க வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதனால இதற்கு போதிய இடைவெளி நம்ம கொடுப்பதன் மூலமாக வளர்சிதை மாற்றத்திற்கு நாம உதவுகிறோம். குறிப்பாக வேலை மற்றும் வாழ்க்கை முறையில் பல்வேறு மாற்றங்கள் வந்துள்ளது. மிக வேகமான வாழ்க்கை முறை காரணமாக இரவு உணவில் சரியான கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் பல்வேறு பிரச்சனைகளை அது ஏற்படுத்தும். ஒரு சில நேரங்களில் வேலைப்பளு காரணமாக எல்லோருக்கும் ஏழு மணிக்கு முன்பே சாப்பிட்டு முடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இருந்தாலும் நீங்கள் படுக்கைக்கு செல்வதற்கு குறைந்தது இரண்டிலிருந்து மூன்று மணி நேரத்திற்கு முன்பே இரவு உணவை குறைவாக சாப்பிடுவது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான சிறந்த தொடக்கம் என சொல்கிறார்கள் ஆரோக்கிய நிபுணர்கள்.